நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் 124வது பிறந்த நாளை முன்னிட்டு இளம் குரல் இளைஞர் அமைப்பின் சார்பில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகரில் உள்ள இளம் குரல் இளைஞர் அமைப்பின் சார்பில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் 124வது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இளம் குரல் இளைஞர் சங்கத்தின் தலைவர் சுரேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சமூக சேவகர் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் டாக்டர் நரேஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானத்தை வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இளம் குரல் இளைஞர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளும் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட நிர்வாகிகளும் மற்றும் வில்லிவாக்கம் பகுதி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காது கேளாத ஏழை பெண் ஒருவருக்கு இலவசமாக காது கேட்கும் கருவி டாக்டர் நரேஷ்குமார் அவர்கள் இலவசமாக வழங்கினார்.